டிசைன் பாத்தீங்க அப்படின்னா நமக்கு நல்ல ஒரு இங்க் ப்ளூ கலர்ல ஃப்ளாரல் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுல thread work and sequence work பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்ல ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரியான நீங்க குவாலிட்டி அண்ட் ஃபேப்ரிக் வந்து 680ல வேற எங்கேயுமே வாங்கிட முடியாது. குவாலிட்டி வைஸ் உங்களுக்கு எந்த இஷ்யூமே எந்த கம்ப்ளைண்ட்டுமே வரவே வராது. இதுல ஷால் பாருங்க, நமக்கு நல்ல ஒரு மல்மல்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. ஷாலுமே நமக்கு நல்ல லென்த்தா வந்து 680 ருபீஸ்க்கு நார்மலா நீங்க ஹோல்சேல்ல கூட வாங்கிட முடியாது. அந்த அளவுக்கு கம்மியான பிரைஸ்ல நான் கொடுத்துட்டு இருக்கேன். அண்ட் இதுல ஆலியா வித் நைரா வந்துடும். ஸோ ரொம்ப சூப்பரா இருக்கு. இதோட பாட்டம் பாத்தீங்கன்னா நமக்கு சேம் அதே மாதிரி ஷால்ல வரக்கூடிய டிசைன்ல கொடுத்துருக்காங்க. இதுல பாட்டம் பாத்தீங்கன்னா நமக்கு எலாஸ்டிக் அண்ட் இந்த மாதிரி ரோப் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி லைக் பண்றவங்க இந்த பீஸ் பிடிச்சிருந்தா கூட நீங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணி டக்குன்னு வாட்ஸ்அப்ல ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. டேரக்ட் டிஎம்ல கூட இங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்பவே சூப்பரா இருக்கு. அண்ட் நம்ம கிட்ட சைஸ் பாத்தீங்க அப்படின்னா M to XXL நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா நமக்கு ஆரஞ்ச் அண்ட் ரெட் வந்து மிக்சிங் ஷேட்ல வருது. இது ரெட் அண்ட் ஒயிட் வந்து மிக்சிங்ல வருது. வேற லெவல் குவாலிட்டியில கொடுத்துட்டு இருக்கேன். நார்மலா வந்து உங்களுக்கு சிங்கிள் குர்த்தி மேக்ஸிமம் 599, 699க்கு போயிட்டு இருக்கு மற்ற ரீட்டைல் ஷாப்ல. பட் நம்ம கிட்ட பாருங்க, ஹோல்சேல் ப்ரைஸ்ல ஜஸ்ட் 680க்கு நீங்க பை பண்ணிக்கலாம். உடம்பு பாருங்க, நல்ல ஒரு ரெட் ஷேட்ல வருது. ஸோ இதுலயும் நமக்கு எண்டிங்ல இந்த மாதிரி டாப்போட அதே டிசைன்ல லேஸ் அவுட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு பாருங்க, நெக்கு கிட்ட சீக்வன்ஸ் வந்து த்ரெட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே சூப்பரா இருக்கு.